வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் 15.06.2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 5, 9 கூடிய கிரகங்கள் ஒன்றாக 5ஆம் இடத்திலே இணைந்து உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகக்கூடிய நாளாக உள்ளது. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், நினைத்த காரியங்களை இன்று எளிதில் செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு இன்று அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும் நாளாக உள்ளது. இன்று மாலை 7:30 மணிக்கு மேல் உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. உங்களது நண்பர்களின் வாயிலாக உங்களுக்கு நல்ல காரியங்கள் இன்று நடைபெறும் நாளாக உள்ளது. உங்களது பூர்வ புண்ணியங்களை பொறுத்து இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அமையும். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் அமையும். உங்களது ஜாதகத்தில் தற்போதைய தசாபுத்திகளை பொறுத்தும் உங்களது அதிர்ஷ்டங்கள் அமையும். பணவரவு உங்களுக்கு மிகுந்த திருப்தியை தரும். உங்களது ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து வரும் ஒரு நல்ல செய்தி இன்று உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உதவும். திருமண தடைகள் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் போன்ற அனைத்து தடைகளும் இன்று தகர்த்தெறிய வேண்டிய நாளாக இருக்கும். நீங்கள் இன்று அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிவீர்கள். தேசத்தின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களின் நட்பால் உங்களுக்கு சில காரியங்கள் இன்று முடியும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களது எண்ணத்துக்கு ஏற்றவாறு புரிந்து கொண்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவர். இன்றைய தினம் நமது மீனராசிக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமும் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வியாபாரத்தை செழிப்பாக செய்வீர்கள். புதியதாக லாபங்களை ஈட்டி மகிழ்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பாக்கிக் கொள்ள நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 2. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.